தென்காசி மாவட்டம் பஞ்சாயத்து அலுவலகத்தில் கீழ்காலியாக உள்ள வட்டார ஒருங்கிணைப்பாளர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இப்பணிக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் ஐந்தாம் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் அரசு வேலைவாய்ப்பு தகவலை பெற நமது சேனலை ஃபாலோ செய்யுங்க. இப்பணிக்கான கல்வி தகுதி: விண்ணப்பதாரர்கள் அரசு அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்வி நிலையத்தில் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். Master of Social Work, B S C Environment Science, Environment Engineering, B S C Visual Communication பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். சம்பளம்: விண்ணப்பதாரர்களுக்கு இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் வரை மாத ஊதியம் வழங்கப்படும். வயது வரம்பு இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் வேண்டும். பணி அமர்த்தப்படும் இடம்: ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், செங்கோட்டை வட்டாரம். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் தென்காசி மாவட்ட இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். தென்காசி மாவட்டம்.